அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. ஈன்றெடுத்த தாய். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு ஒருவர் வந்து, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு மிகவும் அருகதையானவர் யார் என்று கேட்டார். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாய் என்றார்கள். அவர் பிறகு யார் என்று கேட்டார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன் தாய் என்றார்கள். அவர் பிறகு யார் என்றார். உன் தாய் என்றார்கள். அவர் பிறகு யார் என்று கேட்டபோது உன் தந்தை என்றார்கள். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே 5971 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அழகிய முறையில் உறவாடுவதற்கு தகுதி படைத்த தாய். இந்த இஸ்லாமிய மார்க்கம் வேதமறை குர்ஆனின் வாயிலாக எந்த அளவுக்கு அந்த தாயின் தியாகத்தை தெளிவுபடுத்துகிறது என்று சொன்னால், மனிதன் தன் தாய் தந்தைக்கு நன்றி செலுத்தும்படி நாம் அவனுக்கு நல்லுபதேசம் செய்தோம். அவனுடைய தாய் சிரமத்துடனேயே அவனை கர்ப்பத்தில் சுமந்து சிரமத்துடனேயே பிரசவிக்கிறாள். அவள் கர்ப்பமானதிலே இருந்து இவன் பால்குடி மறக்கும் வரை 30 மாதங்கள் மிக்க சிரமத்துடன் செல்கின்றன. அல் குர்ஆன் அத்தியாயம் 46 சூரத்துல் அஹ்ஸாப் வசனம் 15 ஒரு தாய் ஒரு பிள்ளையை பெற்றெடுக்கின்ற போது அதற்கு பின்பாக பால் குடிப்பாட்டுகின்ற போது அடைகின்ற சிரமங்களை குறித்து குர்ஆன் தெளிவாக எடுத்துச் சொல்கிறது. நல்ல ஆரோக்கியமான ஒரு பெண்மணி 40 வாரங்கள் வரை அல்லது 280 நாட்கள் கருவை தன் வயிற்றிலே சுமக்கின்றாள். கருவை வயிற்றில் சுமக்கக்கூடிய இந்த காலத்தில் ஒரு பெண்மணி நடப்பதற்கு, உட்காருவதற்கு, நிற்பதற்கு, உறங்குவதற்கு, உறக்கத்தில் வலதுபுறம் திரும்புவதற்கு, சாப்பிடுவதற்கு, குடிப்பதற்கு, சுய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு என சாதாரணமாக இதுவரை தாம் செய்த அனைத்து காரியங்களையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு, ஒரு சிரமத்திற்கு ஆட்படுத்தப்படுகிறாள். வயிற்றில் தாம் சுமக்கக்கூடிய குழந்தைக்கு எதுவும் ஆகிவிடுமோ என பயந்து பயந்து அவள் செயல்படுகிறாள்.
கருவை சுமக்கின்ற காலத்திலே ஒரு பெண்மணி மிகப்பெரிய போராட்டத்தை, ஒரு சோதனையை சந்திக்கிறாள். குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு தாய், பிரசவ காலம் என்பது குழந்தை பிறப்பை குறிக்கக்கூடிய ஒரு செயல். சில பெண்களுக்கு ஒரு மணி நேரத்தில் பிரசவம் ஆகிவிடலாம். பிரசவம் என்பது ஒரு மணி நேரத்தில் ஆகிவிடலாம். சில பெண்களுக்கு சில மணி நேரங்கள் வரை கடக்கலாம். இன்னும் சில பெண்களுக்கு ஒரு நாள் வரை கூட தாமதமாகலாம். முதல் பிரசவமாக இருக்கும் பெண்களுக்கு 2 அல்லது 3 நாட்கள் வரை தாமதம் ஏற்படலாம். முதல் முறை கருத்தரிக்கும் பெண்களின் பிரசவ காலம் சற்று நீண்ட காலமாக இருக்கக்கூடும் என்று மருத்துவ ஆய்வுகள் தெளிவுபடுத்துகிறது. பிரசவத்தினுடைய அடையாளம் பிரசவ வலி. பொதுவாக வலியின் அளவு டெல் என்று குறிக்கப்படுகிறது. ஒரு மனிதனால் அதிகபட்சமாக தாங்கக்கூடிய வலியின் அளவு 45 டெல் என்று அறியப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு பெண்ணும் தன் பிரசவத்தின் போது 57 டென் அளவு வலியை கடக்கிறாள். இது 20 எலும்புகள் ஒரே நேரத்தில் ஒரு சேர முறியும் போது ஏற்படுகின்ற வலிக்கு இணையானது என்று மருத்துவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இப்படியெல்லாம் சிரமத்தை மேற்கொண்டு ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை பெற்றெடுக்கிறாள். எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாயின் மகத்துவம் என்பது சர்வசாதாரணமான ஒன்று அல்ல, அது நிகர்காட்ட முடியாத ஒன்று. அவைகளை புரிந்து அந்த தாய்க்கு உண்டான தகுதியையும் அந்தஸ்தையும் வழங்க வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நல்லோர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி வைத்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.